Hi friends, welcome to Velmaral channel. இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன தகவல், சிவன்மலை ஆண்டவன் பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தைப்பூச தேர் திருவிழாவை நம்ம லைவாக பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த காலையில் நாம் எந்திரிச்ச உடனே ஒரு செடி முகத்தில் முழிக்கணுங்க. கண்டிப்பாக அது பச்சையாக இருந்தால் நல்லது. எங்கள் வீட்டில் எப்பவுமே வெற்றிலை கொடி இருக்கும், அது முகத்தில் தான் முழிப்பேன். காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம போடுற கோலமும் அப்படித்தான். மா கோலமாக இருக்கும்போது அதை அரிசி மாவில் போடுங்க. அப்போ தான் வந்து ஒரு 4 ஜீவன்கள் வந்து சாப்பிட்டதுக்கு நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் அந்த வீட்டில் குருவி சாப்பிட்றத என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுன்னா இதில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? இந்த பூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக மலர்ந்துருக்கு. காலையில் பறிக்கும் போதே அவ்வளோ மனநிறைவாக இருந்துச்சு. ஒவ்வொரு பூவையும் பறிக்கும்போது இது இன்னைக்கு Murugan உக்காகவே எழுந்து வந்திருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பூ பாருங்கள், ரோஜா காலையில் 6 மணிக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ரோஜாவை பறிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. வீட்டில் செடி வைங்க, அப்போ தாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற செடியில் இருக்கிற பூக்களை பறித்து அதை அந்த Murugan உக்கு வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. நாங்கள் எப்பவுமே பூக்கடையில் தேடி பூவை வாங்க மாட்டோம். முடிந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிற பூக்களை வச்சே பூஜை பண்ண பார்ப்போம். மாலை அது போக இதர பொருட்கள் வாங்கணும்னா மட்டும்தான் நாங்கள் வந்து கடையிலேருந்து வாங்குவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோடிக்கணக்காக கொட்டி காசு போட்டு அழைச்சாதான் Murugan நம்ம வீட்டுக்கு வருவான்னு இல்லைங்க. நம்ம 5 ரூபா சூடத்தை பற்ற வச்சு மனமுருகி வாடா முருகா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அவன் ஓடோடி வருவாங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க. முக்கியமாக நம்ம பக்தர்கள் குரலுக்கு அவன் ஓடி வருவாங்க. நம்ம எப்படி பூஜை பண்ணணுங்கிறத பார்க்கலாமா? பறித்த பூக்களை எல்லாம் இந்த மாதிரி நம்ம ஒரு கிண்ணத்தில் அடுக்கிட்டு நம்ம ஒளி வடிவாக இந்த Murugan ஐ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்துச்சுங்க. இந்த நாள் இன்னைக்கு நிறைவான மாதிரி இருந்துச்சுங்க. Murugan ஏ அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆமாங்க, Murugan ஐ கும்பிட்டதுக்கப்புறம் வேற என்ன வேணுங்க நம்ம வாழ்க்கையில்? சரி, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம குருவி வந்து சாப்பிட்டுச்சுன்னா வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணுறேன்னு. Murugan அருளில் அந்த பாக்கியமும் கிடச்சிருச்சு. பாருங்க, நம்ம Murugan ஐ பார்த்துட்டு போனால் எல்லா காரியமும் வெற்றி தாங்க. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.